வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, இந்த காங்கிரஸில் வந்து ஏற்கனவே அவங்களுடைய மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கை, அதில் வந்து நாட்டினுடைய மக்களோட சொத்துக்களை நாங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு என்ன சொல்கிறேன். நான் முழுசாக நான் படிக்கலை, செய்தி வந்த மட்டும் தான் பார்த்தேன். அதை வந்து பிரதம மந்திரி வந்து உங்களுடைய நீங்கள் சம்பாதிச்சு வச்செல்லாம் அவங்க எடுத்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணார். இது ஒரு விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அறிக்கையே தவறு என்பது என் கருத்து. அதாவது மக்களுடைய வளங்களை நம்ம நான் ஆராய்ஞ்சி பிரித்து கொடுப்போங்கிறதே முட்டாள்தனமான வாதம். அரசாங்க வளத்தை எல்லோரும் அனுபவிக்கிறது கொடுக்குறோங்கிறது வேற. தனி மனிதனுடைய வளத்தை அப்படின்னா அப்போ நீங்கள் அதை முன்னேற விடாமல் ஆக்குறீங்களே, எவனும் வேலை வேலை பார்க்க வேண்டிய கம்யூனிஸ்ட் சிந்தனைக்குள்ள வர்றீங்க. அது கம்யூனிஸ்ட் சிந்தனை உருப்படாதுன்னு சொல்கிறதுக்கு இது முக்கியமான காரணம். என்னுடைய கருத்தை வந்து கம்யூனிஸ்ட் உருப்படாதுன்னு, அதுக்கு அர்த்தம் வந்து ஏழை ஏழையாக இருக்கணும் கிடையாது. சம்பாதிச்சுட்டு பிடிங்க அவனை இல்லாமல் ஆக்கணும், எவனும் சம்பாதிக்க போக மாட்டான். நாடு குட்டிச்சோராகும். ரஷ்யா குட்டிச்சோரானதுக்கு அது ஒரு காரணம். சைனா குட்டிச்சோறு ஆகலை அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து கம்யூனிசத்தை ஆட்சி எவனும் ஏற்று பேசாமல் இருக்கிறதுக்கு கண்ட்ரோலுக்கு மட்டும் கம்யூனிஸ்ட்டை வச்சுக்கிட்டு நடைமுறையில் இப்போ இந்த பொருளாதார இது வந்து கேபிட்டலிஸ்ட் இதை தான் பண்ணுறாங்க, கம்யூனிஸ்ட் இதை பண்ணலை. அப்படி பண்ணால் அது விளங்காமல் போயிருக்கும். அதுதான் யதார்த்தம். நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சியர்கள் அவங்க வந்து லிபரலைசேஷனுக்கு பொருளாதார சீர்திருத்தங்களுக்கு அவங்க ரொம்ப முயற்சி பண்ணாங்க, செய்தாங்க. கேரளாவிலுமே கம்யூனிஸ்ட்னு சொல்லி பழைய பல்லவி பாடிக்கிட்டாங்கன்னா யாரும் அங்கே தொழில் பண்ண போகிறதில்ல. கம்யூனிசம் சித்தாந்தத்தில் நாடுகள் தேராமல் போனதுக்கு காரணம் பொருளாதார விஷயத்தில் அவர்களுடைய கொள்கை மிகவும் குறுகலான, நாட்டு முன்னேற்றத்திற்கு கொஞ்சம் ஒத்து வராத அமை கொள்கை என்றது தான் முக்கியமான காரணம். இது ஒரு பக்கம். அது போக கம்யூனிசத்தில் நான் எதிர்க்கிற, அது நான் இதை எதிர்க்கிறேன்னு சொல்லும்போது வந்து ஏழ்மை இருக்கணும். ஏழைகளுக்கு இலவசமாக அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறதும் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பதும். வேலைவாய்ப்புன்னா போய் உட்கார வச்சுட்டு சம்பளம் போடுறது கிடையாது. ஏன்னா இதை பற்றி ஒரு க இது இந்த வீடியோவில் பேச போகிறேன். அது வந்து ப்ரொடக்டிவாக இருக்கணும். அதாவது ஒரு வேலை பண்ணுறாங்கன்னா அதனால் ஏதோ ஒரு உற்பத்தி இருந்தது, பொருளாதாரத்துக்கு பலன் இருந்தது, வின் வின். அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கும் வருமானம், வேலை கொடுத்தவருக்கும் அதனால் லாபம். அரசாங்கம் கொடுக்கோ ப்ரைவேட் கொடுக்குதோ என்ன லாபம்னா பொருள் வந்து செய்திருக்கிறாங்க, அதை வியாபாரம் பண்ணலாம், நம்ம நாட்டு சந்தையிலையோ இல்லை உலக சந்தையிலையோ விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் வின் வின் சுச்சுவேஷன். அதாவது எல்லா பக்கமும் வெற்றி அடையும் ஒரு சூழ்நிலை. அப்படி இருந்தால் தான் அது சரியாக இருக்குமே ஒழிய ஒப்புக்கு உட்கார வச்சுக்கிட்டு சம்பளம் போடுறோம்னா நாட்டை குட்டிச்சோறு பண்ணுறோம்னு அர்த்தம். சரி சரி எல்லாரும் வேலை வேலை பார்க்க முடியாத இயலாதவர்களுக்கு மருத்துவ இதெல்லாம் மருத்துவ உதவி செய்யணும், அவங்களுக்கு உணவுக்கு வசதி செய்யணும், எல்லாம் நியாயமானது.
அதாவது இப்போ பாரதியார் சொன்ன மாதிரி தனி ஒரு மனிதனுக்கு உணவின்றையே ஜெகத்தினை அழித்திடுவோம்னு சொன்னாரும்பாங்க. அவர் ஒரு கவிஞராக இருந்து, அதாவது ஒரு ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைன்னா உலகத்தை அழிச்சிருவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் அவ்வளோ ஆதங்கத்தோடு பேசுகிறார். அது நியாயமானது. அதாவது உலகத்தை அழிக்கும்னு சொல்கிறது இல்லை, தனி மனிதனுக்கு உணவு இல்லாத சூழ்நிலை எந்த காரணத்திலும் இருக்கக்கூடாது. அது அரசாங்கத்தின் பொறுப்பு மட்டும் இல்லை, நம் மக்கள் வசதியாக இருக்கிற மக்கள் பொறுப்பும் அது இருக்கிறது. அவங்க பக்கத்தில் இருக்கவங்களே அவங்க பார்த்துக்கணும். இது வேற. ஆனால் இவன் நிறையா சமைச்சு இவன்கிட்ட பிடுங்கி எல்லாத்தையும் கொடுப்போங்கிறது வந்து அடுத்த தலைமுறையை குட்டிச்சோறு ஆக்குறதுக்கு உண்டான முதல் படி. இவங்க தேர்தல் அறிக்கை அது ஒரு பெரிய மட்டமான ஒரு தேர்தல் அறிக்கை. அதை பற்றி அவர் பிரதம மந்திரி போலரைஸ் பண்ணுறாருங்கிறாங்க. பிரதம மந்திரி அதை எடுத்து சொன்னதில் நான் தவறு காணலை. பட் அதில் சில வா வார்த்தைகள் சில விஷயங்கள் அவர் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா பிரதம மந்திரி வந்து மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி பேசுவது எனக்கு சரியாக படவில்லை. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் அது விளக்கமாக சொல்கிறேன். பட் இந்த விஷயத்தையே பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கை தவறான அறிக்கை. தேர்தல் அறிக்கையை பற்றி இன்னொன்று சொல்கிறேன். இந்த இதை பற்றி சொல்லும்போது சாம் பிட்ரோன்னு ஒரு பெரிய அறிவு ஜீவி, இவங்க கட்சியில் இவங்க ராஜீவ்காந்தி ஃப்ரெண்டு வேறு, அவருக்கு வந்து டெலிகம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட சீர்திருத்தங்கள்ல அவர் ஒரு ஆள். எப்படி எலக்ட்ரானிக் வந்து டாக்டர் சேஷகிரி நம்ம நாட்டில் வந்து முக்கியமாக கம்ப்யூட்டர் ரிலேட்டட் இது வந்து எலக்ட்ரானிக் ஃபீல்டில் பெரிய லெவலில் வந்ததுக்கு டாக்டர் சேஷகிரி ஒரு முக்கியமான காரணி. என்ஐசியினுடைய டிஜியாக இருந்து ரெண்டாயிரத்தில் ரிட்டையர்ட் ஆனார். அவர் இந்த பியூரோக்ராட்ஸ் கொடுத்த நெருக்கடியில் அவர் நாலு மாதத்துக்கு முன்னாடியே விஆர்எஸ் வாங்கிட்டு போயிட்டு அவர் இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர் மேலுலகம் போயிட்டார். அவர் நம்ம நாட்டில் வந்து இந்த கம்ப்யூட்டர் இது இந்த அளவுக்கு ரிஃபார்ம் இருந்ததுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணம் டாக்டர் சேஷகிரி. அது மாதிரி சாம் பிட்ரோடா வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டட் இதில் ராஜீவ்காந்திக்கு அட்வைசராக இருந்ததில் சாம் பிட்ரோடா. பட் அந்த மாதிரி அறிவாளி கூமுட்டைகள் மாதிரி பேசுகிறாங்கிற நான் சொல்ல வரேன். இப்போ என்னென்னா, அமெரிக்காவில் வந்து இன்ஹெரிட்டன் டேக்ஸ், அதாவது பெற்றோர்கிட்டருந்து குழந்தைகளுக்கு சொத்து போகுதுன்னா அதில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து அரசாங்கம் எடுத்துக்கிடும், நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அவங்க எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்ஹெரிட்டன் டேக்ஸை வந்து எடுத்து விட்டு நம்ம நாட்டில் இருந்ததை ரிமூவ் பண்ணது வந்து ராஜீவ்காந்தி. அது சரியான செயல். அதாவது ஒருத்தன் சம்பாதிச்சு வச்சா அவனுக்கு கிடைக்காதுன்னா எவனும் சம்பாதிச்சு சோம்பேறியத்தான் வளர்த்து விடும். சம்பாதிச்சு வச்சா கொள்ளையடிக்கக்கூடாதுங்க வேற, உழைத்து சம்பாதிக்கணுங்கிறது வேற. கொள்ளையடிச்சவன்லாம் விட்டுறாங்க, இந்த பேசுகிறவங்கெல்லாம் கொள்ளையடிச்சிருக்கிறவங்க. அரசாங்க அதாவது அரசியல்வாதிகள் இந்த மாதிரி சமத்துவம் பேசிக்கிட்டு கொள்ளையடித்து எத்தனை தலைமுறை வந்தாலும் அழியாமல், அதாவது நெருப்புக்கு அழியாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். சில பேர் அடித்து வச்சுருக்க கொள்ளை நெருப்புக்கும் அழியாத போல தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு அளவுக்கு அதிகமாக கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் தான் இந்த உழைத்து சம்பாதிப்பட்டு பிடிங்கி கொடுப்போங்கிறாங்க. இந்த திருட்டு, அதாவது ஊழல், லஞ்ச ஊழலால் சேமித்து வச்சிருக்கிறத ச அரசாங்கம் பிடுங்கிக்கலாம்னு சட்டமே இருக்குது. அதை செய்தாலே பல கோடி மக்களுக்கு நன்மைகள் செய்ய முடியும். அதையெல்லாம் விட்டுட்டு உழைத்து சம்பாதிக்கும் மக்களிடம் வந்து வாங்கி கொடுப்போங்கிறது வந்து மட்டமான சிந்தனை. அதை நியாயப்படுத்தி சாம் பிட்ரோடா பேசி அந்த ஆள் அதோட விடலை. அதுக்கப்புறம் அதான் நாக்கில் கோளாறுன்னு அர்த்தம். அந்த ஆள் என்ன சொல்லிட்டாரு, இந்திய பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்ல வந்து நம்ம என்ன பன்முகத்தன்மை, மொழிகள் மாறி இருக்கு, கல்ச்சர், அதாவது நம்மளுடைய கல்ச்சர் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இந்தியாவினுடைய கலாச்சாரம், அந்த கல்ச்சர்னா கலாச்சாரம், கலாச்சாரம் வந்து நாடு தழுவிய சில சில வேறுபாடுகள்லாம் ஒட்டு மொத்தமாக அடிப்படை வந்து ஒரே கலாச்சாரம். அப்படி இருக்கும்போது மொழிகள் மாறி இருக்கலாம், மதங்கள் மாறி பல இருக்க காரணம் வந்து படையெடுப்புகள், மற்ற நாட்டிலிருந்து வந்த படையெடுப்புகள். ஸோ அப்படி அதோட சேர்ந்து பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ், எல்லோரும் சமம், உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைச்சு அனந்தமாக இருக்கிறது வந்து ஒரு அருமையான அமைப்பு. இது இந்த இந்த அறிவு அறிவு ஜீவி சாம் பிட்ரோடா, காங்கிரசினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய வெளியுறவு தலைவர். காங்கிரஸ் கட்சியில் ஒரு இது எப்படி சாஃபர் ஜாதிக்கு வந்து அயலக துறைன்னு, அதே மாதிரி இவங்களும் அயலக துறைன்னு நம்ம சொல்கிறாங்க. அதான் வெளிநாட்டு வெளிநாட்டு வாழும் இந்தியர்களுக்கு உண்டான காங்கிரஸினுடைய உள்ள தலைவர் அவர். அந்த அந்த மனுஷன் என்ன சொன்னார்னா, நம்ம நாட்டில் வடக்க இருக்கவங்களாம் வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க, வடகிழக்கில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சைனாக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க, மேற்கு பக்கம் இருக்கிறவங்களாம் அரேபியர்கள் மாதிரி இருக்காங்க, தெற்க இருக்கிறவங்களாம் ஆப்பிரிக்கர் மாதிரி ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக வாழ்கிறோம். என்ன சிந்தனையா நீ? அப்போ நம்ம நாட்டு ஒரிஜினல்ட்ட ஆளே இல்லைன்னு சொல்கிற மாதிரில சொல்ல வர. நம்ம நமது நாட்டின் நேட்டிவ் மக்கள் யாரும் இல்லைன்னு நீ சுஜோட சொல்ல வர, அதுவே தப்பான வாதமே. அடுத்து நீ எப்படி வடகிழக்கு மக்கள்லாம் சைனாக்காரமாக இருக்காங்க, தெற்க மக்கள்லாம் வந்து ஆப்பிரிக்கமாக இருக்காங்க, எப்படி நீ சொல்ல முடியும்? ஒரு சிந்தனை வேண்டாம். படித்த முட்டாளுங்கிறத விட வேறு எதுவுமே கிடையாது இது வந்து. ஸோ அந்த ஆள் நெருக்கடி காங்கிரஸ் பார்த்துச்சு, பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு போயான்னு சொல்லிட்டு அவன் அந்த கட்சியை விட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான் இப்போ ரெண்டு நாளில். சரி, இவங்க இந்த கட்சியில் இந்த மாதிரி விவஸ்தை இல்லாமல் பேசுகிறதும் அர்த்தம் இல்லாமல் பேசிக்கொண்டு, அதாவது எதை தின்றால் பித்தம் தெளியும் சொல்கிற நிலைமை இதெல்லாம் வந்து. இன்னொரு பக்கம் மணிசங்கர் ஐயர், இவர் வந்து ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அதுக்கப்புறம் ஃபாரின் மினிஸ்டர், ராஜீவ்காந்தி கவர்மெண்ட்டில் வந்து மினிஸ்டராக வேறு இருந்தார், ஃபாரின் மினிஸ்டரில் மினிஸ்டராக இருந்தார். அந்த மாதிரி ஒரு அறிவுஜீவி. இந்த ஆள் வாயை திறந்தாலும் இந்த மாதிரி உளறி கொட்டுறது இருக்கும். இவர் பயங்கரமாக இருக்கு. மா பாகிஸ்தானை மதிக்காவிட்டால் அவர்கள் நம் மீது குண்டு போடுவார்கள், அணுகுண்டு போடுவார்கள். என்ன முட்டாள்தனமான வாதமாக இருக்குது. ஒரு படித்தவன் நீ வந்து அறுபது எழுபது வருஷம் காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துச்சு, பாகிஸ்தானை தடை கொடுத்துட்டு தான் இருந்தீங்க. அவன் ஒரு ஒரு நாளும் வந்து பயங்கரவாத நம்ம நாட்டுக்குள்ளே அனுப்பி அனுப்பி இங்கே நம்ம நாட்டு மக்கள் ரத்தம் சிந்தினாங்க, வர்றவன் பூரா குண்டு போட்டுக்கிட்டு இருந்தான். எங்கள் பொறுமைக்கும் சோதனை அளவு உண்டு, பொறுமைக்கும் அளவு உண்டு, எல்லை உண்டுன்னு இப்படியே ஒரு டயலாக் தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அடித்தா திருப்பி அடிப்போம்னு சொன்ன பிறகு தான் அது குறைஞ்சிருக்கு. நீ இந்த மாதிரி எழுபது வருஷம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கையில, காங்கிரஸ் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கையிலே அவன் அணுகுண்டு தயாரிச்சுக்கிட்டு தான் இருந்தான். தயாரிச்ச மட்டும் இல்லை, அந்த நாட்டினுடைய அணுசக்தி துறையினுடைய தலைவரை வச்சு பேச விட்டாங்க, எங்ககிட்ட குண்டு இருக்குது, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு. நீ சும்மா இருக்க மாட்டா, நாங்களும் நீ அடித்தா, ஏன்னா நம்ம நாட்டில் வந்து நோ ஃபஸ்ட் யூஸ் அப்படின்னு ஒரு பாலிசி வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதனுடைய அடிப்படையில், அதாவது முதல்ல நாங்கள் வந்து அணுகுண்டு போட மாட்டோம், ஆனால் போட்டால் விட மாட்டாங்க. இப்போ அதையே நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம், தேவைன்னா நாங்கள் யூஸ் பண்ணோம் இவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நியாயமானது. நீங்கள் இது வந்து மினிமம் டிட்டரன்ஸ், தேவையெல்லாம் பயமுறுத்துறதில்ல. எனக்கு ஆபத்து வரதுன்னா நான் ஒன்று அழிக்கிற தயாராக இருப்பேன்னு சொன்னால் தான் நம்ம நாட்டு பாதுகாப்பு. இதில் நீ வந்து அவங்களோட நட்போட நட்போட இருக்க நம்ம யாரும் மாட்டோம்னு சொல்கிறோம். அவங்க அறிவு இல்லாமல் வந்து இப்போ காஷ்மீர் எனக்கு வேணும் அது இதுன்னு சொல்லிட்டு நேரடியாக மோத முடியலை. மூணு சண்டை நடந்துச்சு, முடியலை. பயங்கரவாதிகளை அனுப்பிவிட்டு இப்போ அந்த நாடே குட்டிச்சோரா போனதுக்கு அது ஒரு முக்கிய காரணம். நீ அந்த நாட்டை சப்போர்ட் பண்ணிட்டு அவங்கள நம்ம அனுசரித்து தான் போகணும்னா என்ன முட்டாள்தனமான வாதம் ஐயா? பைத்தியக்காரன் குண்டு போடுறானே, நீ நீ தடவி கொடுத்துக்கிட்டு தானே குண்டு போடுற ரெடியாக தான் இருக்கான். அதுதான் இருந்த நிலைமை. அப்போ நம்ம குண்டு போட்டால் சும்மா இருக்க மாட்டாங்கன்னு தெரிய வச்சது இப்போ உள்ள அரசாங்கம். பயங்கரவாதிகள் போகிறதுக்கே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு சொல்லி அடித்து உள்ளே வந்து போடுறாங்க, அடிக்கிறாங்க. உலக அளவில் அதை இந்தியா யாரும் கேட்கலங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அடித்தது தேடி எங்கே இருக்கான்னு தேடி வந்து அடிக்கிறாங்கன்னு சொல்லி, ஏன்னா அது அமெரிக்காவும் இருந்துச்சு. ஸோ அமெரிக்காவுக்கு ஒரு நியாயம், இந்தியாவுக்கு வேறு நியாயம் சொல்ல முடியாது. அதனால் அவங்க என்ன சொல்லி உலக அளவில் பேசி பார்த்தாலும் பாகிஸ்தானில் எடுபடலை. ஸோ அதனால் அது இப்போ குறைஞ்சிருக்கு. அதனால தான் இந்திய பாகிஸ்தான் பாது எல்லையில் வந்து இந்த ஸ்கர்மிசஸ் அடி அடிக்கடி துப்பாக்கி சூடு ரெண்டு இருக்குது மிக குறைந்து விட்டது இப்போது. எப்போ எங்கேயோ ஒரு இடத்துல எப்போ நடக்குது. ஏன்னா அது வந்து ஒரு எல்லை நோ ஃபயர்னு ஏதோ இப்போ ஒரு அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போது பாகிஸ்தான் ப்ரப்போஸ் பண்ணி, பாகிஸ்தான் ஆர்மி ப்ரப்போஸ் பண்ணி அந்த மாதிரி இது இருந்தது. அந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் நீ ஆ பயங்கரவாதம்னா நான் குண்டு போடுவோன்னு சொல்லி கொண்டு வர போய் இதெல்லாம் இந்த ஆள் தெரியாமலா இருக்கும். என்னதை மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாத பேச்சு இது. இது வந்து அறிவாளி. இவர் வந்து ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்தவர், மந்திரியாக இருந்தவர், அறிவாளி. அறிவாளிகளே இந்த மாதிரி பேசி காங்கிரஸில் நல்ல தலைவர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி உளறுபவர்கள் இருக்கும் வரை காங்கிரஸை உருப்பட விட மாட்டார். காங்கிரஸ் ஒரு குடும்பத்திலேருந்து வெளியே வரணும். அடுத்து நல்ல தலைவர்கள் காமராஜ் போன்ற தலைவர்கள், அது இனிமேல் வரும். காமராஜ் போன்ற தலைவர் இனிமேல் நம்ம பார்க்க முடியாது, அது வேறு விஷயம். பட் இருக்கிறதுல கொஞ்சமாக நியாயமாக இருக்கிற தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து தலையெடுக்க விட்டால் தான் காங்கிரஸ் உருப்படும். அது வரைக்கும் காங்கிரஸ் உருப்பட போகிறதில்ல. இப்போதைக்கு காங்கிரஸ் ஜெயித்தால் நாட்டிற்கு நன்மை அல்ல என்பதே என் கருத்து. இவர் காங்கிரஸினுடைய அதாவது பொறுப்பே இல்லாமல் அதிகாரத்தோடு அலைகிறவர் ராகுல் காந்தி. ஏன்னா இப்போ அவருக்கு வந்து எந்த பொறுப்புலையும் இல்லைனாலும் அவர் யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் செய்கிறது பூரா காங்கிரஸில் இவர் உளர்றதான். இவர் என்ன சொல்லிட்டாரு, இண்டி கூட்டணி ஆட்சி அமைச்ச உடனே நாங்கள் முப்பது லட்சம் வேக்கன்சி காலி இடங்களை வந்து நிரப்பிடுவோம் அரசாங்கத்தில். முப்பது லட்சம் காலி இடம் சொல்கிறதே முதல் தப்பு, நம்பர் ஒன். ஏன்னா எண்பது தொண்ணூறுகளில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு லட்சம் மெம்பர்ஸ் இருந்தாங்க. அது இப்போ முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே, அது ஒரு பதினாறு பதினேழு லட்சம் குறைஞ்சிருச்சு. அது உண்மைதான், இருபது இருபது வருஷத்துக்கு மேலே குறைஞ்சிருச்சு. அது அப்போவே ஆறாவது ஊதியக்குழு ஐந்தாவது ஊதியக்குழுக்கு அப்புறமே ஃபிஃப்த் பே கமிஷனுக்கு அப்புறமே ஒர்க் ஃபோர்ஸ் லெவலை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ பத்து வருஷத்துக்கு மேலே காங்கிரஸ் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நரசிம்மராவ் கவர்மெண்ட்டும் இருந்தது, பத்து வருஷமாக காங்கிரஸ் இருந்தது. அவங்களே வந்து ரிட்டையர்ட் ஆக ஆக ஆள்களை குறைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த இருபது வருஷம் ஆட்களை குறைத்தும் புதுசாக ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு ஒர்க்கோ ஆரம்பித்தா அதுக்கு மட்டும் ஆள் போடுறது, இல்லைன்னா இருக்கிற ரீஅட்ஜஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணி அதன் மூலம் உங்களுக்கு நிர்வாகம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்னுடைய அப்ராக்சிமேட் கணக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தி மூணு லட்சம் எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க மத்திய சர்க்காரில். மத்திய சர்க்காரில் வந்து இந்த முப்பத்தி மூணு லட்சத்தை வச்சு வேலை நடக்கிறது என்பதுதான் உண்மை. ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறது. அதாவது பாதுகாப்புத்துறை, போலீஸ், இந்த மாதிரி இதுக்கு தான் ஆளை குறைக்க முடியாது. ஏன்னா நாட்டின் பாதுகாப்பு முக்கியமானது. மற்றதுகளில் கிரிட்டிக்கலாக இருக்கிறதுக்கு தான் ஆள் போடணுமே ஒழிய மற்றதெல்லாம் போடுறதுங்கிறதே வந்து சும்மா ஏன்னா அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு நான் அரசு அரசாங்கத்திலேருந்து ரிட்டையர்ட் ஆனவன். என்னுடைய பார்வையில் ஓவர் எம்ப்ளாய்மெண்ட், அதாவது அரசாங்கத்தில் வேலை கொடுக்குறோம்னா உற்பத்தி செய்கிற மாதிரி இருக்கணும். உற்பத்தி செய்து வியாபாரம் பண்ணாங்கன்னா அது ரைட்டு. போய் ஒப்புக்கு உட்காந்துட்டு வெறும் நிர்வாகத்தை கவனிக்கிறது இன்னும் முப்பது லட்சம் பேர் போடணும்னா இருக்கிறத டபுள் ஆக்கிறோம்னு சொல்லி இது நடக்க போகிறதில்ல. ஒரு வாதத்துக்காக என்ன பேசணும்னு விவஸ்தை இருக்க வேண்டாமா? அதுக்காக சொல்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அதி அளவுக்கு அதிகமான ஒர்க்கர்ஸ் இருக்கும்போது, ஸ்டாஃப் இருக்கும்போது வேலை யாரும் பார்க்க போகிறதில்ல. ஒரு லிட்டர் அடித்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துடுறாங்க. இதுதான் யதார்த்தம். இப்போ நான் வேலை பார்க்கணும் அப்படிலாம் இல்லை, இழுத்து போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவன் நான். பெருமைக்காக சொல்லவில்லை. வாங்கிய சம்பளத்திற்கு வாங்குகிற சம்பளத்திற்கு வேலை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு செய்து கொண்டிருந்தவன்.
ஒரு உதாரணம் என்னென்னா, சென்னையில் நான் வேலை பார்க்கும்போது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான், போர்ட் பிளேயர் இந்த மூணு ஸ்டேட்டும் யூனிட்டும் சேர்ந்த மொத்த யூனிட்டில் உள்ள ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சேர்ந்து, எம்ப்ளாயீஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் இருந்தாங்க. அவங்களுக்குரிய சம்பளம், சர்வீஸ் புக் மெயின்டெனன்ஸு, அவங்களுக்குரிய பொருட்கள் வாங்கி கொடுக்குறது, டிஏடி எல்லா ஒர்க்கும், நிர்வாகம், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன், அக்கௌண்ட்ஸ் ரெண்டும், அதாவது டிடிஓவாக இருந்தேன், டெப்டி டைரக்டர் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருந்தேன். மூணே மூணு ஸ்டாஃப் தான், ஒரு அசிஸ்டண்ட், ரெண்டு எல்டிசி. அதுவும் கொஞ்ச காலத்துக்கு ரெண்டு எல்டிசியும் கிடையாது, ஒரே ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டு சப்ஸ்டாஃப், அதாவது பியூன் வந்து ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க ஹெல்ப்புக்கு. இந்த மூணு ஸ்டாஃபை வச்சுக்கிட்டு இரநூத்தம்பது எம்ப்ளாய்க்குரிய சர்வீஸ் புக் மெயின்டைன் பண்ணுறதும், அவங்களுக்கு லீவு, அவங்களுக்குரிய எல்லா விதமானது, ரிட்டையர்மெண்ட்னா பென்ஷன் பார்க்குறது, சகல வேலைகளும். ரெக்ரூட்மெண்ட் மட்டும் கிடையாது, அது வந்து டெல்லியில் பண்ணாங்க. அதாவது வேலை வேலைக்கு ஆள் எடுக்கிறதுங்கிறது மட்டும்தான் அதில் கிடையாது, மற்ற எல்லா வேலையும் இருக்கும். மூணு ஸ்டாஃபுகளை வச்சுக்கிட்டு டிலேங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் என்னால் செய்ய முடிந்தது. எத்தனை அலுவலகத்தில் அது இருக்கிறது நீங்கள் பார்த்தால் தெரியும். அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க, நீ அளவுக்கு அதிகமாக ஆள் போட்டால் வேலை நடக்காது. அதே மாதிரி நான் டெல்லிக்கு போன புதுசில் இந்த மாதிரி நிறைய அந்த லெத்தார்ஜினஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக வேலைகள் நிறைய எடுத்து போட்டு செய்து செய்து எதையும் எந்த இதுவும் டிலே ஆகக்கூடாது. முடியாதுன்னா இந்த காரணத்துக்காக முடியாதுன்னு சொல்லி அதை முடிக்கணும். முறைப்படி எழுதி அவங்களுக்கு தகவல் கம்யூனிகேட் பண்ணி ஆகணும் ரைட்டிங்கில். ஏன்னா நம்ம ஓரலாக சொல்கிறோன்னா ஏமாத்துறோம்னு அர்த்தமே. இந்த காரணத்துக்காக இது கிடையாதுன்னு சொல்லி முடிக்கணும். இல்லை முடியும்னா முடிச்சே ஆகணும், வச்சிருக்கக்கூடாது, லேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாலிசி வச்சு செய்யும்போது கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் என்னோடய வேலை பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். என்ன ரொம்ப வேலை வாங்குறாங்க, நானும் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன், சும்மா ஒப்பேத்துற வேலை நம்மகிட்ட கிடையாது. அப்படி செய்யும்போது ரொம்ப ஒர்க்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல வருவாங்க. காம் படுகையா ஜாதா ஹோகையா அப்படி இப்படின்னு ஹிந்தியில் பேச நான் சொல்லுவேன், இங்கே பாருங்கள், நமக்கு வந்து எட்டு மணி நேரம் லஞ்ச் டைம் போக எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறதுக்கு டைம் இருக்குது. எட்டு மணி நேரம் நீங்கள் வேலை பாருங்கன்னு நான் சொல்லலை, அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நாலு மணி நேரம், பட் அது வந்து ப்ராப்பரான ஒர்க்காக இருக்கணும். சும்மா ஏதோ உபேத்திரக்கு இல்லாமல் சாலிடாக ரியலாகவே பொறுப்போட டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நாலு மணி நேரம் டெய்லி வேலை பாருங்கள். அதுக்கு அதிகமாக இருக்குது என்னைக்கா ஒரு நாள்னால் எதுவும் சொல்ல வேண்டாம். பத்து நாள் தொடர்ச்சியாக நாலு மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு நெருக்கடி வேலையாக அதுக்கு மேலே இருக்குது, சும்மா அப்படியே ஒப்பேத்தி இல்லாமல் நல்லபடியாக உண்மையிலே பொறுப்போடு அப்படி செய்யும்போது நாலு மணி நேரத்துக்கு மேலே தினசரி ஒரு வாரம் பத்து நாள் வந்ததுன்னா நீங்கள் எந்த வேலையும் எடுத்துகிட்டு வாங்க, நான் ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். அதை வந்து மற்றவங்க பிரித்து கொடுக்குறது இல்லை நானே பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன் நான் பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி யாருமே எடுத்துகிட்டு வரல, அவ்வளோ வேலை கிடையாது. ஏன்னா நான் கீழேருந்து வந்தவன், ஒரு வேலை எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியும். அவங்க பண்ணுறத விட இன்னும் சீக்கிரமாக நான் பண்ணுவேன். அதுதான் யதார்த்தம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பெருமை அடிக்கிறக்காக சொல்ல வரல. வேலை நடந்தது, பல விஷயங்களை முடிவு செய்தோம். என் பெண்டிங்கிறதே வந்து ரொம்ப சா ரொம்ப அப்போ வந்தது மட்டும் இருக்கிற மாதிரி அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்தோம். ஏன் செய்ய முடிஞ்சதுன்னா பொறுப்போடு. ஒரு சில பேர் என்ன உங்கள் செக்ஷன் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு முடிச்சிருவேன். அந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அளவோடு வேலை, பொறுப்போடு வேலை செய்யும்போது இப்போது இருக்கும் மொத்த ஒர்க் ஃபோர்ஸ் அதாவது கொஞ்சம் கூட்டினா போதும் முடியும். ஆனால் முப்பத்து முப்பது லட்சம் முப்பத்தி ரெண்டு லட்சம் இன்னும் முப்பது லட்சம் போடுறோம்னா அது உருப்படாமல் போகிறதுக்கு மொத்தமாக ஒரு வாதத்திற்கு கூட ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் பேசுவது பொறுப்பற்ற பேச்சு. இதே முப்பது லட்சம் பேருக்கு ஃபேக்ட்ரி கட்டி வேலை கொடுப்போம், இப்போ மூணு கோடி பேருக்கு கொடுப்போம்னு சொல்லட்டும், அது நியாயமானது. ஊருக்கு ஊர் ஃபேக்ட்ரி கட்டு, எக்ஸ்போர்ட் பண்ணு. இப்போ சைனாவில் அதான் பண்ணுறாங்க. எவனா ஏற்று வேணா ஜெயிலில் தூக்கி போட்டுருவான் உள்ள, எவனும் எதுவும் பேச முடியாது, ஜெயிலில் இருக்கணும். அவன் ஓசியில் இருக்க முடியாது, வேலை பார்க்கணும் இங்கே. அதை உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுக்கு வைக்கிறாங்க. சைனாவில் பொருட்கள் வந்து பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவான்னு வச்சுக்கோங்க. பத்து ரூபாலாம் விளங்காமல் போகிறது, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அனுப்புறது. நம்ம நாடு மாதிரி இதுக்கு வந்து பத்து ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு நடுவில் உள்ளது. அமெரிக்காவுக்கு அந்த மாதிரினா உதச்சி விடுவாங்க. அவன் நூறுரூவா ஐட்டத்துக்கு அனுப்புவான். ஏன்னா அவன் அமெரிக்காவுக்கு அனுப்ப மட்டும் குவாலிட்டி அதிகமாக இருக்கும். நம்ம நம்ம மாதிரி நாடுகளுக்கு வந்து பாதி லெவலில், ஆப்பிரிக்கா நாட்டுக்கு குப்பை போனால் அன்றைக்கே உடஞ்சி கூட போயிடலாம். இந்த மாதிரி ஒரு பொறுப்பற்ற வியாபாரம் சைனாவில் பண்ணுறாங்க. ஆனால் குறைந்த விலைக்கு அவங்களால விற்க முடிகிற காரணம் வந்து இருக்கிற லேபர் ஃபோர்ஸில், அதாவது உழைப்பாளர்களில் குறிப்பிட்ட ப ச சதவீத மக்கள் அவங்கள கைதியாக இருந்து அவங்க சொல்ல கேட்டு ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்து உட்காந்துட்டு இருக்க வேண்டியது. மற்றபடியும் வேலைக்கு ஊதியங்கிறது வந்து உலக அளவில் கிடையாது. அது மல்டிநேஷ்னல் கம்பெனிகளில் இருக்கும், அது ரொம்ப குறைந்த அளவு மக்களுக்கு. ஸோ இதுதான் யதார்த்தம். அப்போது முப்பது லட்சம் இல்லை, மூணு கோடி பேருக்கும் சொல்லட்டும், முப்பது கோடி பேருக்கும் சொல்லட்டும், ஊர் ஊருக்கு ஃபேக்ட்ரி கட்டும் கட்டும், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுற செய்யட்டும், அஞ்சு வருஷம் இல்லை இருபது வருஷத்தில் பண்ணட்டும், ஆரம்பிக்கட்டும். அப்படி சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. நாங்கள் முப்பது லட்சம் போஸ்ட்டை கிரியேட், நீங்கள் தான் வந்து போஸ்ட்டை வேக்கன்சி ஆக்க வச்சிங்க. நான் ஆரம்ப காலத்தில் பார்க்கும்போது தொண்ணூறுகளில் நாற்பத்தெட்டு லட்சம் எம்ப்ளாயி இருந்தாங்க, அதை முப்பத்தி ரெண்டு கொண்டு வந்துட்டீங்க. இப்போ அதை அறுபத்தி ரெண்டு ஆக போகிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? முப்பது லட்சம் இன்னும் போடணும்னா என்ன அர்த்தம்? அறுபத்தி ரெண்டு லட்சம்.
அது வந்து சோம்பேறிகளை வளர்த்து விட்டு நாட்டை குட்டுச்சோறாக்குவதற்கு வழிமுறை என்பதை தவிர இதில் நியாயமான தேர்தல் வாக்குறுதி எதுவும் இல்லை. உண்மையில் இவங்க வர்றாங்க வர வரமாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன் இன்னுமே. ஆனால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு அர்த்தத்தோட நியாயத்தோட நாட்டினுடைய எதிர்கால மக்களுக்கு வேலைவாய்ப்பு வேணும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டுங்க, ஊருக்கு ஊர் கட்டுங்க, அதில் வேலைக்கு ஆள் சேருங்க. எங்கெங்கே தேவை க கம்மியாக இருக்கும் ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரியல் ஏரியா விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் கட்டுங்க. அதை விட்டுட்டு எல்லாம் நாங்கள் ஆகஸ்ட்லேயே ஆரம்பிச்சிருவோமாங்க, முப்பத்தஞ்சு முப்பது லட்சம் பேர் வேலைக்கு போட்டுருவோன்னு நாட்டை குட்டிச்சோறு ஆக்குறதுக்கு செய்கிறது. இந்த கூட்டத்தில் இருக்க எல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் யார் வசதியானவனும் கரண்ட் கட்ட வேண்டியதில்லை, வசதி இல்லாதவங்களும் கட்ட வேண்டியதில்லை. இந்த லட்சணத்தில் தான் டெல்லியில் இந்த ஆள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பஸ்ஸு வந்து எல்லாரும் டெல்லியில் எல்லாம் வேலை பார்க்குறவங்க, பெண்களுக்கு வந்து இலவச பஸ்ஸுங்கிறது ஏழைகளுக்கு, குறைந்த சம்பளம் வாங்குறவர்களுக்கு, அவர்களுக்கு கொடுப்பதில் அர்த்தம் இருக்குது. எல்லாரும் கொடுக்கணும்னு என்ன இருக்குது? இல்லைன்னா இன்னொன்று செய்யலாம். டெல்லி மாதிரி இடத்துல வந்து கார், ஏன்னா அங்கே வந்து பொல்யூஷன் அதிகம், டிராஃபிக் பிரச்சனை அதிகம். ஸோ பஸ்ஸு சில யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் வந்து இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து சீப்பாக இருக்கும். ஏன்னா அதில் செலவு, அதில் போங்க, உங்கள் காரை யூஸ் பண்ணதை வேறு வாகனத்தை கொண்டு வராங்கன்னு சொல்கிறதுக்கு அப்புறம் அந்த மாதிரி செய்கிறது அது வேறு விஷயம். இது குறுகிய நோக்கத்தோடு நான் எல்லாருக்கும் பஸ்ஸை ஃப்ரீயாக விடுறேன், பஸ்ஸும் உருப்படியாக இருக்காது, அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரி பொறுப்பற்ற முறையில் இலவசம் என்ற பெயரில் செய்ததற்கு ஈக்குவலானது இந்த ராகுல் காந்தியினுடைய முப்பது லட்சம் காலி இடங்களை நாங்கள் நிரப்புவோம் என்று சொல்வது. இதெல்லாம் வந்து ஒரு வாதத்திற்கே கூட நாட்டுக்கு நன்மை பயக்கும் விஷயம் அல்ல. ஏ வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பது ப்ரொடக்டிவிட்டியோடு, அதாவது உற்பத்தியோடு இருக்க வேண்டும் என்பது நம் கருத்து. அதை செய்வதற்கு அரசாங்கத்திற்கு பொறுப்பு இருக்கிறது. அரசாங்கத்திற்கு மட்டும் இல்லை, ப்ரைவேட் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கும், அதாவது வேலைக்கு பெருக்கம், உற்பத்தி பெருக்கத்தை உருப்பா உருவாக்கிட்டு வேலைக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது நியாயமான வாதம். அதை அதற்கு தான் முயற்சி செய்ய வேணுமே நாம் அதை நோக்கி செல்கிறோம் என்பதே என் கருத்து. ஏன்னா பொருளாதார முன்னேற்றம் ஸ்லோவாக முதல் வந்து எதுக்குமே தேராத நிலைமை போயிட்டு இப்போ வந்து ஓரளவு பரவாயில்லைங்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அடுத்த பத்தாண்டுகளில் இன்னும் பல மாற்றங்களை நாம் காண முடியும் என்பது, பல முன்னேற்றங்களை நாம் காண முடியும் என்பது நம் கருத்து. நன்றி.